கர்த்தர் நல்லவர். இந்த வெள்ளிக்கிழமை இரவு ஜெபமே ஜெயம் ஆன்லைன் ஜெப ப்ரோக்ராமுக்கு, இந்த லைவுக்கு, ஜெப கூடுகைக்கு வந்திருக்கிற கூடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். Praise the Lord. உங்களுடைய வீடுகளில் இந்த நேரம் ஒரு ரொம்ப ஆசீர்வாதமான நேரமாய் இருக்கிறது நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
Amen.
It is going to be a surely a time of prayer, a time of blessing and time of the presence of God.
Yes. Amen.
ஏன்னா ஏனென்றால் ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இங்கே இரண்டு மூன்று பேர், நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்களா இருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருடைய நாமத்தினாலே கூடி வரும்போது அங்கே மகா பெரிய விதத்தில் தேவாதி தேவன் அவர் பிரசன்னப்படுகிறார்.
Amen.
அவர் நாமத்தில் நாம் கேட்கும்போது பதில் உண்டாகுது.
Amen.
ஆகவே இந்த இரவு நேரத்தில் நாம் தூங்குவதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக.
Amen.
பிதாவே, இந்த நல்ல இரவு பகுதியில் கர்த்தாவே நேரத்தில் உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு ஜெப சிந்தையை கொடுத்து முழு இருதயத்தோடும் முழு சிந்தையோடும் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்த்து விண்ணப்பிக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
Amen.
கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாங்கள் செய்து சொல்கிறோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. சேர்ந்து ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே பிதாவே.
ராஜ்யமும் வல்லமையும் உம்முடையவைகளே.
ஆமென். We love you so much, Father. So இந்த காலையில அற்புதமான ஜெபமே ஜெயம் லைவ் நடந்தது. அதை கேட்டிருப்பீர்கள். நாம் ஜெபிக்கும் போது, நாம் துதிக்கும் போது, நாம் வார்த்தை அறிக்கை செய்யும் போது பிசாசு கட்டப்படுகிறான்.
ஆமென்.
பிசாசால் ஆளப்படுகிற, பிசாசு கட்டி வைத்திருக்கிற, பிசாசு ஆட்சி செய்கிற எல்லா இடங்களிலும் நாம் ஆளுகை செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
அதை நான் முழு உள்ளத்தோடு நான் நம்புகிறேன். ஜெபிக்க ஆரம்பிங்க, உன் வாழ்க்கை சுலபமாக ஆரம்பிக்கும்.
ஆமென்.
ஜெபிக்க ஆரம்பிங்க, பிசாசு தலை தெறிக்க ஓடுவான்.
ஆமென்.
ஐயோ ஜெபம் பண்றானுங்க, ஜெபம் பண்றானுங்க, ஜெபம் பண்றானுங்க. பிசாசு இந்த இன்டர்நெட்டையும் ஆன்லைனையும் பல பாவங்களுக்கு பயன்படுத்த அவன் திட்டமிடும் போது, why not we, the children of God, use this technology, use this internet, use this YouTube, Instagram, Facebook, everything for the glory of God?
Amen.
அவன் பாவத்திற்காக, மற்ற அவனுடைய ராஜ்யத்தின் விஸ்தாரத்துக்காக பிசாசு இதை பயன்படுத்தும் போது, ஏன் கர்த்தருடைய கண்டுபிடிப்பு, கர்த்தருடைய ஞானத்தினால வந்த இந்த டெக்னாலஜி, கர்த்தர் மனுஷனுக்கு கொடுத்தது இது.
ஆமென்.
மனுஷன் கண்டுபிடிச்சானா? எங்க கண்டுபிடிச்சான்? கர்த்தர் கொடுத்த ஞானத்துல. எதுக்காக? தேவ ராஜ்யம் பரவுவதற்காக, தேவனுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்காக.
ஆமென். ஆமென்.
நான் சொல்றேன் பாருங்க, நீங்க கையில இருக்கிற செ- நீங்க கையில வைத்திருக்கிற செல்போனும் நான் கையில வைத்திருக்கிற செல்போனும் இந்த டெக்னாலஜி, இன்டர்நெட் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டதே நாம் இப்போ இரவு இந்த ஜெபம் பண்றதுக்காக தான்.
ஆமென்.
எத்தனை சொல்றீங்க ஆமென்?
ஆமென்.
அதனால தான் அவங்களுக்கு திரும்பி ஞாபகப்படுத்துகிறேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவருடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் கையில் கர்த்தரை உயர்த்தும் துதியையும், எஸ், அவர்கள்
ஆமென். அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி, அவர்கள் கையில இருபுறம் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும் இருக்கும்.
இந்த கணம்
இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும்.
சொல்லுங்க பாப்போம், ஒரு பெரிய அல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பெரிய கணம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு வார்த்தையை எடுத்து இதே சங்கீதத்துல ஐந்தாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் நாலாவது வசனத்தை படிப்போம்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
பிரியம் வைக்கிறார்.
எதிரிகளுக்கு சங்கிலி, எதிரிகளுக்கு விலங்கு, உங்களுக்கு எனக்கு பிரியம்.
ம். பிரியம்
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
பிரியம் வைக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோசிச்சு பாருங்க. கணவன் கணவனா இருக்கிறேன், நான் என் மனைவி மேல பிரியமா இருக்கிறேன், மனைவி என் மேல பிரியமா இருக்கிறாங்க, நாங்க எங்க பிள்ளைகள் மேல பிரியமா இருக்கிறோம், பிள்ளைகள் எங்க மேல பிரியமா இருக்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
ஊழியர்களாக நாங்க எங்க மக்களை ரொம்ப நேசிக்கிறோம், எங்க மக்கள் எங்களை எங்க மக்கள் எங்களை நேசிக்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற நாங்கள், இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களை நாங்கள் ரொம்ப நேசிக்கிறோம்.
ஆமென்.
நீங்க எங்களை நேசிக்கிறீங்களா? நேசிக்கிறீங்கன்னு சத்தம் எனக்கு கேட்குது. பாருங்க, நம்ம ஒவ்வொருவர் மேல பிரியம் வைக்கிறோம், அன்பு வைக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, வா, இவ்வளவு பாருங்க, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறாரா.
ம்.
என்னங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா இதுக்கு எப்படி பிசாசு நம்மளை தப்பா திசை திருப்பிட்டான். கர்த்தருக்கு எதுவும் செய்யல, கர்த்தர் என்ன செய்வாரா, கர்த்தர் கர்த்தர் கோபமா இருக்கிறாரா,
கோபமாக்குறாரா அப்படிலாம் யோசிச்சு.
ஆ வேற என்ன மாதிரிலாம் யோசிக்க வைப்பா.
வேற என்ன கோபமாக்குறாரு, தண்டிச்சிட்டாரு.
ஆ தண்டிச்சிட்டாரு, எனக்கு அற்புதம் நடக்குமா?
ஆ, சில பேர்த்துக்கு மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும்.
சில பேருக்கு அது நடக்கும் போல இருக்கு. ஆ.
தெ- தெளிவாய் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
ஆமென்.
பிரியம் வச்சா என்ன நடக்கும்? அடுத்தது இன்னொரு தலைப்பில் பேச போகிறோம். அது வரும்போது தெரியும். திருமணம் பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பேச போகிறோம், நான் என் மனைவி சேர்ந்து. அப்போ அந்த பிரியம், காதல், குடும்பம் நடத்துகிற விதம், வேதம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் பற்றி பேசுவோம். ரொம்ப அற்புதமாக வரப்போகிறது. ஜெபித்துக் கொள்ளுங்க. ஒரு தொடர் போதனை அற்புதமாக ஆரம்பிக்க போகிறோம் வெகு சீக்கிரத்தில். ஜெபித்துக் கொள்ளுங்க. அதுக்கான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே எதுக்கு சொல்கிறேன் என்றால், ஒன்றும் இல்லைங்க, பிரியம் ஒருத்தவங்க மேலே பிரியம் வச்சாலே நம்ம ஏதாவது அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்போம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்க மேலே பிரியமா இருக்கிறோம், அவங்க வீட்டுக்கு போகிறோம், சும்மா போவோம், இதை வாங்கிட்டு போவோம். ஒருத்தங்க மேலே பிரியமா இருக்கிறோம்னா அவங்களுக்கு ஏதாவது வாங்கி தருவோம், ஏதாவது செய்வோம், அவங்களுக்கு உதவி செய்வோம். ஏதாவது போய் அவங்க கேட்காமலே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? உண்மையா இல்லையா? நான் என் மனைவி கிட்ட எவ்வளோ பிரியமா இருக்கலாம் அவங்ககிட்ட கேளுங்க ஒரு தடவை. என்கிட்ட கேளுங்க, என் மேலே என் மனைவி எவ்வளோ பிரியமா இருக்காங்க. அவர்களுடைய செயல்பாடுகளே தெரிஞ்சிடும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதை தாண்டி அவர்கள் குடும்பத்துக்காக செய்கிறது, கணவனுக்காக செய்கிறது, மனைவிக்காக புருஷன் செய்கிறது பிரியம். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளே நம்ம பிரியத்தில் என்ன பண்றோம்? நம்மளுடைய சக்திக்கு மீறி, பலவீனத்தை மீறி ஒரு காரியத்தை செய்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அதுதான் கேட்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார்னா எப்படி இருப்பார்? நம்ம மேல பிரியமா இருக்கப்பா போ. பிரியமா இருந்தனாலதாங்க தன்னுடைய சொந்த குமார் என்று பாராமல் இயேசுவை நமக்காக கொடுத்தாரு.
ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
பிரியமா இருக்கிறனால சொல்றாரு, டேய் இயேசுவே கொடுத்த நாள் மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பேனோ, அருளாது இருப்பது எப்படி?
மற்ற எல்லாவற்றையும் அலங்கரிப்பது எப்படி? எப்படி?
இந்த இரவுல நல்லா தெரிஞ்சுக்க, கர்த்தர் உங்களுக்கு விரோதி அல்ல, இயேசு உங்களுக்கு விரோதி அல்ல, இயேசு உங்களுடைய நண்பருங்க.
எஸ். இல்லை. ஆமென்.
இயேசு உங்க அப்பா உங்க மேல பிரிய வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
சொல்றாரு, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் அப்படின்றாரு. அவர் தான் நமக்கு ஹஸ்பண்ட், அவர் தான் நமக்கு அப்பா, அவர் தான் நமக்கு அண்ணன், அவர் தான் நமக்கு சிநேகிதர், அவர் தான் நமக்கு எல்லாம். இந்த கடவுள் பிரிய வைத்திருக்கிறார் நம்ம மேல. அதற்கு பெரிய சாட்சி அவருடைய கல்வாரி மரணம், அவர் சிந்தின ரத்தம்.
ஆமென். ஆமென்.
சந்தேகம் வந்துச்சுன்னா கல்வாரி நோக்கி பாருங்க, எல்லா சந்தேகமும் அப்படியே பஞ்சா பறந்துரும். ஏன்னா கர்த்தர் உங்க மேல கோபமா இல்லை, கர்த்தர் உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
அலங்கரிப்பார்.
சொல்லுங்க பாப்போம், சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார்.
சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
அதனாலதான் பாருங்க, சாந்த குணம் உள்ளவர்கள் தான் போய் வேற எதுவும் செய்யாம கடவுள் சமூகத்துல உட்காந்து இப்போ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுவார் நம்மள? ரட்சிப்பினால், சுகத்தினால்.
ரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
ரட்சிப்புல எல்லாம் அடங்கி இருக்கு.
ஆமென். எஸ்.
ரட்சிப்பினால, சுகத்தினால, செழிப்பினால, பாதுகாப்புனால நம்ம அலங்கரிப்பார்.
ஜோசோ. ஆமென். ஆமென். ஆமென்.
அடுத்தது சொல்றாரு, பரிசுத்தவான்கள் மகிமையோட களி கூர்ந்து தங்கள் படுக்கையின் மேல் கெம்பீரிப்பார்கள்.
மகிமையோடே களி கூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். ஆமென்.
இப்போ தூங்க போற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வெள்ளிக்கிழமை இரவு நீங்க தூங்க போகிற இந்த நேரத்துல எப்படி தூங்க போவீங்க? ஐயோ, நாளைக்கு என்ன ஆயிருமோ தெரியல, மனைவியோட சண்டை, பிள்ளைகளோட சண்டை, உள்ள விரக்தி, என்ன நடக்குது வெளியே கோபம், ஒன்று செய்ய முடியலன்ற ஆங்காரம் கொண்டு வந்து வெளியே ஒன்றும் பண்ண முடியல. ஆஃபீஸில் பாஸ் கிட்ட காட்ட முடியாதெல்லாம் கொண்டு வந்து மனைவி கிட்ட காட்டுறது, மனைவி யார் மேல இருக்க கோபத்தெல்லாம் கொண்டு வந்து புருஷன்கிட்ட காட்டுறது, கடைசியில் பிள்ளைங்க பாவம் அதுக்கு மேலே எல்லா கோபத்தையும் இறக்குறது, அதுங்க பார்த்து அப்படியே தவறான கற்று கற்றுக்கிட்டு அதுங்க வளர்ந்து நாளைக்கு திரும்பி அப்படியே அதே நோ நோ நோ. வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் மகிமையோட களி கூர்ந்து தங்கள் படுக்கையின் மேல் கெம்பீரிப்பார்கள்.
கெம்பீரிப்பார்கள்.
படுக்க போகும்போது ஜாலியாக படுக்க போகும். ஏனென்றால் நம்ம தானே கவலையெல்லாம் தூக்கி அவர் மேலே வச்சுட்டு ஜெபமே ஜெயம் ப்ரோக்ராம்ல சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு துதிச்சுட்டு தூங்க போறோம். நமக்கு என்ன பயம்? எல்லாம் சொல்லுங்க, கெம்பீரித்து தூங்க போவேன்.
கெம்பீரித்து
எழுந்திருக்கும் போது எப்படி எந்திரிப்போம்? ஐயோ ஐயோ எந்திரிக்கணுமா, நாளைக்கு சனிக்கிழமை என்ன பண்ண போறோம், பிள்ளைகளாம் வீட்டில் இருக்குமே, படிக்க வைக்கணுமே, ஐயோ ஆட்டம் போடுவாங்களே. அப்படி இல்லை, என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்க, என் பிள்ளைகளுக்கு சமாதானம் பெரிதா இருக்கும்.
ஆமென்.
இப்படி சொல்லி ஜெயம் எடுத்து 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 நாம் வார்த்தையில அறிக்கை செய்து அறிக்கை செய்து நான் சொல்லலாம் பாருங்க, நிஜமாகவே நாம் ஜெயித்து விடலாம்.
ஆமென்.
அப்ப இந்த இரவு படுக்கும் போது முன்பாக இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் படுக்கையின் மேல் கெம்பீரிப்பீர்களாக.
ஆமென்.
ஜெபம் போடுங்க. சாதிகள் இடத்துல பழி வாங்க முடியும் ஜனங்கள், அது விரோதமாக எழும்புகிறவர்கள் கர்த்தரால் தண்டிக்கப்படுவார்கள்.
ஆமென்.
இரும்பு சங்கிலி, இரும்பு பூட்டு, இரும்பு விலங்கு போடு எல்லாத்துக்கும். நீங்க துதிங்க, கர்த்தர் அற்புதம் செய்யறதை பார்ப்பீங்க. நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்களுக்காக அற்புதம் செய்கிறதை பார்ப்பீர்கள். ஆகவே இந்த இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்களை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். கம்பீருங்க.
ஆமென்.
கம்பீரிக்கிறது என்ன? ஆடு கத்துறதா? கம்பீரிக்கிறதுனா கடவுளுடைய வார்த்தையை சந்தோஷமாய் அறிக்கை செய்கிறது.
சந்தோஷம். ஆமென்.
கம்பீர், கம்பீரித்து பாடு சீயோன் குமாரத்தின் நல்ல சந்தோஷமாய்.
ஆமென்.
அவர் தழும்புகளால் நான் குணமானேன், அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி தேவைகளாம் சந்திக்கப்படுகிறது.
ஆமென். ஆமென்.
ஆகவே இந்த நேரத்தில் இரவு ஒரு தூக்கம் இன்பமாக இருக்கிறார்கள். ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபம் பண்ணுப்பா.
பிதாவை நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த இந்த நாளில் நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு தேவையான பலன் எங்களுக்கு கொடுத்து இந்த நாளை முடிக்க வச்சிங்க.
ஆமென், ஆமென்.
அதுக்காக கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கோடி கோடி ஸ்தோத்திரம்.
உடைய பிரசன்னத்தினால நிரப்புனீங்க. நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நாங்கள் செய்கிற செய்த ஒவ்வொரு காரியங்களில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி தந்தீங்களே, அதுக்கு உமக்கு நன்றி அப்பா.
நீயும் தொடர்ந்து வழிநடத்துவீராக. இன்று இரவு நாங்கள் நிம்மதியாக எல்லாரும் ஆண்டவரே தூங்க செல்லுகிறோம். கர்த்தாவே, எங்களோட படுக்கையில் நாங்கள் கம்பீரித்து சந்தோஷமாக அகமகிழ்ந்து உம்மை துதித்து ஆராதித்து உம்முடைய வசனங்களை நாங்கள் அறிக்கை செய்து படுக்க செல்லுகிறோம்.
எஸ்
இந்த இரவு முழுவதும் நாங்கள் ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்க கிருபை செய்வீராக. எங்களோட சொப்பனங்களில் பேசுவீராக, இடைப்படுவீராக. நாளை நாள் நல்ல நாளாக ஆரம்பித்து நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தினால் நிரப்பி கர்த்தாவை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காரியங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாக கிருபை செய்வீராக.
கிருபை செய்வீராகப்பா.
ஸ்தோத்திரம். இந்த இரவை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீர் தொடர்ந்து எங்களை வழிநடத்துவீராக, பாதுகாப்பீராக, எங்களோட இடைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். எல்லாம் சேர்ந்து சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று சொல்லி தூங்க செல்லுவோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேருடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே தம் செட்டைகளின் அடைக்கலம் புகுவாய்.
உன்னை மூடுவார்.
அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகல் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மதியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய்.
இரவில்
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் எஸ் துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பாய்.
நீ அதை பார்த்து
எனக்கு அடைக்கலமா இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகையால்
ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர் கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கையில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தின் வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறான், அவனை விடுவிப்பேன். நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த இடத்தில் வைப்பேன். நோக்கி கூப்பிடுவார், மறுத்து அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து தப்பித்து அவனை கனப்படுத்துவேன்.
நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ஆமென். ஆண்டவரே, உங்க ரத்தத்தினால உங்க பிள்ளைகளை மூடுங்க.
ஆமென்.
உங்க வீடுகளை மூடுங்க.
ஆமென்.
எங்கள் சபைகளை மூடுங்க. எங்கள் மக்களை மூடுங்க.
ஆமென்.
மக்களுடைய மனதெல்லாம் உம்மால் பாதுகாக்கப்படுவதாக.
ஆமென்.
தேவ ஆவியானவர் அசைவாடுங்க.
ஆமென்.
ஒழுங்கின்மையும் வெறுமையா இருக்கிற சரீர உறுப்புகள்லாம் கர்த்தாவே உம்மால் சீராய் செய்ய அற்புதங்களை அற்புதங்களை பெற்று அந்த சரீர உறுப்புகள்லாம் ஆண்டவரே புதுப்பிக்கப்படட்டும்.
ஆமென்.
In Jesus name.
ஆமென்.
நல்ல சுகத்துக்காக ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
சுகம் வேண்டுகிறவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும்.
ஆமென்.
கடன் பிடியிலிருந்து வருகிறவர்கள் ஆண்டவரே வெளியே வர வேண்டும் என்றால் கடன் பிடியிலிருந்து வெளியே வருவார்களாக.
ஆமென்.
தேவனுடைய ஊழியர்களாய் நானும் என் மனைவியும் சேர்ந்து விசுவாசித்து ஒருமனப்பட்டு இருவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் எந்த காரியமும் பரலோக தேவனால் உண்டாகும் என்று சொல்கிறேன்.
ஆமென். ஆமென்.
நாங்கள் இருவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தால் விடுவிக்கப்படுவார்களாக, மீட்கப்படுவார்களாக, ரட்சிப்பின் பலாபலன்களை பார்ப்பார்களாக.
ஆமென். ஆமென். ஆமென்.
விசேஷமா இந்த இரவு நாங்கள் தூங்க செல்றோம். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் செயல்படுகிறீர், நீர் அசைவாடுகிறீர்.
நீர் செயல்படுகிறீர். நீர் அசைவாடுகிறீர்.
நாங்கள் தூங்கினால் நீர் தூங்காமல் உறங்காமல் உங்கள் கண்களுக்கு நீர் நித்திரையை கொடாமல் எங்களை காக்கும் தேவனாய் நீர் இருக்கிறபடியினால் தீமைகளை அணுகாது, பொல்லாப்புகள் நேரிடாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
நாங்கள் நீதியினால் சிறப்போட்டிருப்போம், கொடுமைக்கு தூரமாகும், பயமில்லாதிருப்போம், திகிலுக்கு தூரமாகும், அதை அணுகுவதில்லை.
பயம்
எங்கள் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும்.
வியாதியோடு போராடி கொண்டு தூங்க முடியலையே, தூக்கம் வர மாட்டேங்குதே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினாலே I release the power, the healing power, the healing anointing right now in Jesus' name.
ஆமென். amen. ஆமென்.
பெற்றுக்கொள்ளுங்க மக்களே.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தில்.
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்க.
ஆமென்.
நல்லா தூங்குவீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுடைய படுக்கையில கெம்பீரிங்க.
ஆமென்.
வார்த்தை அறிக்கை செய்து தூங்குங்க.
ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
Good night, sleep well. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம், ஜெயம் எடுக்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். Good night people, God bless you. நாளை காலை சரியாய் ஆறரை மணிக்கு ஜெபமே ஜெயம் லைவ்ல உங்களை மீட் பண்ணுகிறோம். Until then, take wonderful rest. Good night, bye bye, God bless you.